போய் கலந்துரும். நான் உன்னுடைய குழந்தை பாக்கியத்தை நிப்பாட்டி தரேன். நிப்பாட்டி உன்னுடைய மரண விதியை கருப்பசாமி தள்ளி வச்சு தரேன். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் பார்த்தப்ப, கட்டுமனையை போய் பார்த்திருந்தாலும் மருத்துவமனையை இப்ப இயக்கிட்டு இருக்கணும். மருத்துவமனையை இயங்கிட்டு இருக்கணும். கருப்பசாமி மருத்துவமனையை இப்பதான் முதல்ல மருத்துவமனையை பிரபஞ்சமே கருப்பசாமி மாத்தி கொடுத்தேன். இப்ப என்ன நடந்துச்சு? இப்போ பேர் வச்சு என்ன நடந்துச்சு தெரியுமா? அவன் எப்படி ஆலயத்துக்கு வந்தான்னு தெரியுமா? நமக்கு தெரியாது. என்ன நடந்துச்சு?
தூக்கிட்டு
கைக்கெல்லாம் வர கிடையாது. கேக்குறியா அவன்கிட்ட? எப்படி ஆலயத்துக்கு வந்தான்?
சொல்லுப்பா.
நடக்க முடியாத ஆடியத்தை.
எப்படின்னா இப்படிதான் வந்தான் ஆலயத்துக்கு. கருப்பசாமி இதுல மட்டும் தான் உசுர் இருந்துச்சு. காப்பாத்தி அவனுடைய வேண்டுதல், இன்னொரு வேண்டுதல் நிறைவேறாத வேண்டுதல் என்னன்னா, எனக்கு ரெண்டு பெண் குழந்தை இருக்குது, அது ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருந்தான். அதை மாத்தி எனக்கு பால் அபிஷேகம் என்ன காணி கேட்டேன்? பணம் காசு இல்ல, 3 லிட்டர் பால். என்ன காணிக்கை என்னடா கேட்டான்? பால் 3 லிட்டர் அபிஷேகம் பண்ணு, என்னுடைய மனதை குளிர்படுத்தி. இப்ப என்ன குழந்தை? இதான் malikaiparai கருப்பசாமி, வெளில பாரு. கருப்பசாமி, அது வந்து உனக்கு வந்து மருத்துவமனை பாக்கியத்தை தள்ளி வைப்ப கருப்பசாமி. 198 நாளுக்குள்ள கருப்பசாமி குழந்தை பாய் உருவாக்கி தர. உருவாக்கி கருப்பசாமி அது வந்து குழந்தை பாய் அமைச்சு கருப்பசாமி உன்னோட கட்டுமனையில இருக்கிற பிரச்சனை நிவர்த்தி பண்ணி தட்டு தரல நோய் நிலை கருப்பசாமி கட்டு காப்பாத்தி கொடுத்தா போதுமா? காப்பாத்தி தரேன். காப்பாத்தி உருவாக்கி கருப்பசாமி இன்றிலிருந்து குழந்தை பாய்
விட்றாமா.
குழந்தை பாய் இன்றிலிருந்து உருவாக்கப்படும். கருப்பசாமி குழந்தை என்னாச்சு?
குழந்தை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? தான் malikaiparai. கனி மட்டும்தான் கொடுத்தேன், மருந்து கொடுத்தனா? வேற ஏதாவது கொடுத்தனா?
கனிதான்.
கனி தான் கொடுத்தேன். கனியால நிப்பாட்டி தரேன்னு சொன்னேன். கருப்பசாமி எனக்கு ஒரு கோரிக்கை அப்படின்னா, எனக்கு ஒரு விபரீத நடக்கும் போது அது கரு நிக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதான் கருப்பசாமி வாக்கு ஒன்று போட்டேன். எப்படின்னா நம்ம வந்து அசைவம், என்ன அசைவம் சாப்பிடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் தட்டு தடுமாறி சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா கரு நிக்காது. 5 மாதத்துல கூட களையக்கூடிய வாய்ப்பு இருக்குதப்பா. அதுதான் என்னுடைய வாக்கு, வேற வாக்கு இல்லை. அப்படி 5 மாதத்துல கூட கலைஞ்சு போயிடும். திரும்பவும் வாக்கு வாங்கணும்னா திரும்பவும் கருப்பசாமி வந்தாதான் குழந்தை பாக்கியமே அமையும். உனக்கு என்ன பண்ணாலும் அமையாது. அதனால கருப்பசாமி கரெக்டா பயன்படுத்திக்க. குழந்தைக்கு எந்த பாதுகாப்பு தட்டு தடங்கலாம குழந்தையை உருவாக்கி இந்த மண்ணத்தோட வச்சு கொடுத்தாங்க. வச்சு கொடுத்து நம்ம என்ன தொழில் தொழில் பார்த்துட்டு இருக்கணும். அந்த தொழில் தான் பார்க்குறோம். அதனால கருப்பசாமி அதை தட்டு தடங்கலாம கருப்பசாமி உருவாக்கி செயல்படுத்தி கருப்பசாமி உன்னோட தொழிலும் வளர்ச்சி பண்ண கருப்பசாமி வாய்ப்பு ஏற்பட்டாங்க. சென்று வா, வென்று வா.
கட்டி பிடிப்பா, கட்டி பிடிங்க. தவறு விட்டாதுப்பா.
12 வருஷத்துலயும் உங்க ஆட்டி பார்க்க முடியாது, காசு போட முடியாது. போப்பா. கருப்பசாமி உன்னுள் உன் கட்டுமனையில் வந்து இருப்பேன். அதே போல ஊருக்கு ஒரு பிரச்சனை என்னாலும் கருப்பசாமி நினைத்தால் ஓடோடி வந்து நிற்பான். இதான் என்னுடைய வாக்கு. சென்றோம் என்றோம். கருப்பசாமி தான் வளர.